ஹலோ ட்ரேடர்ஸ், நான் இங்கே பிக் பண்ண ஸ்டாக் ப்ராஃபிட் தந்துடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் தந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஃபுல்லாகவே ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான இன்ஃபர்மேஷன் லேர்ன் பண்ணலாம். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காக உங்ககிட்ட கதெல்லாம் விடல, எல்லாமே இங்கே வீடியோ ப்ரூஃபோடு தான் உங்ககிட்ட காமிப்பேன். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட்ஸ். நவராத்திரி இது ஸ்பெஷல்னால என்னோட கோர்ஸ்லேயும் சரி அட் சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே 50% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸு ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 சேல் பண்ணுறேன். ஆனால் அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் இங்கே வெறும் ஜஸ்ட் நீங்கள் 499ல் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாகவே நீங்கள் இங்கே லேர்ன் பண்ணலாம். மந்த்லி மெம்பர்ஷிப் நார்மலாக ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220ல் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ 32% இங்கே ஃப்ளாட்டாக டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் 149ல் உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். அட் the same time ரொம்ப அதிக பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இயர்லி மெம்பர்ஷிப் தான். டேரெக்டாகவே 1 இயர் பிளானு. நார்மல் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 3000 இருக்குது. ஏன்னா இப்போ நவராத்திரிக்கு ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு இங்கே டேரெக்டாகவே ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். வெறும் ஜஸ்ட் நீங்கள் 1499ல் நீங்கள் இதுலேயுமே இயர்லி மெம்பர்ஷிப்லேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நவராத்திரி இது டிஸ்கவுண்ட் ஆஃபர் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நான் ப்ராஃபிட் பண்ண ஸ்டாக்கு ஓல்டு வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப என் டைட்டில் வந்து வச்சிருந்தது 10 பெஸ்ட் பேங்க் ஸ்டாக் கடைசி சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் இங்கே நான் டைட்டில் வச்சிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன் ஆல்மோஸ்ட் இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும், 10 பேங்க்கு ஸ்டாக் சொல்லியிருந்தேன். அதில் ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஸ்டாக்குமே இங்கே டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. 7-8 ஸ்டாக்கு, இன்னும் 1-2 ஸ்டாக் தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம முன்னாடி வர வீடியோஸில் டார்கெட் ஹிட் ஆகும்போது பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 21 ஏப்ரல் 2025க்கு தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த 3 ஜூனுக்கே ஹிட் ஆயிடுச்சு. At same time target hit ஆன ஸ்டாக் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கனரா பேங்க் தான் ஸ்டாக் அப்போ ட்ரேட் ஆகிட்டு இருந்தப்போ ஓல்டு ப்ரைஸ் வந்து 96 ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம கிளியராக இங்கே பார்க்க முடியும். கனரா பேங்க் இது இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது 124ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இன்னும் ஹை லெவலில் போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ரேஞ்ச் வச்சிருந்தோம். சாரி, செட் ஆஃப் ரேஞ்ச் வந்து இங்கே வச்சிருந்தோம். அந்த டார்கெட் வந்து இங்கே ஈஸியாகவே ஹிட் ஆயிடுச்சு. ட்ரேடர்ஸ், நான் எதுவும் உங்ககிட்ட சும்மா ஃபேக்காக இங்கே கதெல்லாம் விடலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினா டேரெக்டாகவே கிராஸ் வெரிஃபை பண்ணி செக் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓல்டு வீடியோவை நான் மேக் பண்ணியிருந்தப்ப உங்களால் கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் கம்பெனிக்கு ரொம்ப ஷார்ட்டாக தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஃபண்டமெண்டல்ஸ் ஓரளவுக்கு சொன்னேன். அண்ட் டேரெக்டாகவே நீங்கள் டெக்னிக்கல்ஸில் நான் ஃபுல்லாகவே கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கே சேட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சேட் இருக்குல்ல, இதே சேட் தான் வந்து நார்மலாக வந்து நான் ஒரு தடவை சேட் எடிட் பண்ணுறேன்னா அதை அகைன் அகைன் எடிட் பண்ணிருக்க மாட்டேன், அதை கிளியராக பார்க்க முடியும். இங்கே இருக்கிற மீன்ஸ் ஓல்டு வீடியோவில் என்ன சார்ட் பார்த்தீங்க அதே சார்ட் தான் இங்கே கனரா பேங்க் வந்து எங்கேயுமே பார்க்க முடியும். சேம் டைம் நான் வீடியோ பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். வீடியோ பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து 21 ஏப்ரலுக்கு நான் இங்கே தான் மீன்ஸ் வீடியோ பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நான் அதிகமாக தான் டார்கெட் வைக்கல, வெறும் ஜஸ்ட்டு என்னுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இந்த செட் ஆஃப் ரேஞ்சில் வந்தால் மீன்ஸ் ப்ராஃபிட் புக் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் இருந்துச்சு. And same time profit book பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து இங்கே 9 ஜூனுக்கு நம்மளுடைய ப்ராஃபிட்டுமே இங்கே ப்ராப்பராக இங்கே மீன்ஸ் க்ரீன் கேண்டலில் புக் ஆகிருக்குது. கீழே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே பாட்டமில் இருக்கும்போது நம்ம பை பண்ணோம். அண்ட் சேம் டைம் டாப்பில் போனப்போ நம்ம சேல் பண்ணிட்டோம். அண்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் இது. இது ஒன்று வந்து இங்கே கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை, 22% செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. அதுவும் எவ்வளோ டைம் பீரியட் கூட கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 49 டேஸ்க்குள்ளே 22% மேக்ஸிமமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் நீங்கள் கிடச்சிருக்கு. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு 1.5 மாதத்துக்குள்ளேயே 22% ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இது கம்மி இல்லை, ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். ஈவன் சொல்ல போச்சுன்னா நம்ம அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தாலும் சரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, ஈவன் நம்ம எஃப்டிலலாம் இன்வெஸ்ட் பண்ணிச்சுன்னா இவ்வளோ கம்மியான டைமில் அதுவும் இவ்வளோ அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இது ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான். அதுவும் கரெக்டான பெஸ்ட்டான ஸ்டாக்கை பிக் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு கம்மியான டைம்லேயே அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், நான் சொன்ன இந்த ஸ்டாக்கில் நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் நான் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், நவராத்திரி ஃபெஸ்டிவல் ஆஃபர்னால டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கோர்ஸ்லேயும் சரி மெம்பர்ஷிப்லேயுமே ஃப்ளாட்டாக இங்கே 50% டிஸ்கவுண்ட் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. டெஃபினட்டாக நீங்கள் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸில் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில் அனலைஸ் பண்ணணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.